ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஆடி தமிழ் மாத ராசி பலன் 2024க்கான பலனை தாங்க பார்க்க போகிறோம். எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கும்பம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாத ராசி பலன் எப்படிப்பட்ட பலனை கொடுத்துருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் ஜோதிடத்தின் மேலே பலருக்கும் நம்பிக்கை இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பல பேருக்கும் ஜோதிடத்தில் நம்பிக்கை வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதற்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அபிக்யா சிறுவர் தான். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த ஆடி மாத ராசி பலன் கும்பம் ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுத்திருக்கு அப்படின்னு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்குங்க. இந்த ஆடி மாத ராசி பலன்கள் கும்பம் ராசி நேயர்களுக்கு எப்போல இருந்து பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா 17/7/2024 முதல் 17/8/2024 வரை உள்ள ராசி பலனை தாங்க பார்க்க போறோம். பொதுவாகவே கும்பம் ராசி நேயர்கள் எப்படிப்பட்ட குணம் கொண்ட நபரா இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா உழைப்பையே மூலாதனமாக்கி செயல்படும் ஒரு குணம் கொண்ட நபரா இருப்பாங்க. அதாவது முழுமையா உழைப்பை நம்பிக்கொண்டு கடின உழைப்பை போட்டு உழைக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய கும்பம் ராசி நேயர்களுக்கு ஆடி மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சனி வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். குருவின் பார்வை பதிந்த செவ்வாய் சனியை பார்க்கிறார். இதனால பார்த்தீங்கன்னா கும்பம் ராசி நேயர்களுக்கு ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுடைய ஆரோக்கியத்துல ரொம்பவே கவனமா இருப்பது உங்களுக்கு இந்த நேரத்துல நன்மை பயக்கலாம். தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா வேகமாக செய்த வேலையை நிறுத்தி விடுவீர்கள். பல வேலைகள் பார்த்தீங்கன்னா அரைகுறையிலே நிற்கக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படலாம். அதாவது நீங்க பார்க்கக்கூடிய வேலைகள் பார்த்தீங்கன்னா பாதியிலே நிற்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு தேடி வரும். இந்த மாதிரி சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படுவதனால உங்களுக்கு மன ரீதியான குழப்பங்கள் ஏற்படும். அதே போல பார்த்தீங்கன்னா திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடி செய்ய இயலாது. நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த செய்யணும்னு திட்டம் போட்டு வைக்கும்போது அந்த காரியத்தை நீங்க செய்யக்கூடிய அந்த நேரத்துல செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையும் ஏற்படலாம். நீங்க நினைத்தது செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுறதுனால உங்களுக்கு மன அமைதி, மன குழப்பங்கள், இந்த மாதிரி உடல் சோர்வு, இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு மன ரீதியாக ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல சிறு பிரச்சனைகள், உபாதைகளும் ஏற்படலாம். அதனால எந்தவித கவலையும் படாமல் உங்களுடைய ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துவது உங்களுக்கு நன்மை பயக்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளின் கெடுபிடி அதிகரிக்கும். கும்பம் ராசி நேயர்களுக்கு இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா வேலை சுமை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு உடல் சோர்வுகள் ஏற்படலாம். வழிபாட்டின் மூலமே வளர்ச்சியை கூட்டி கொள்ளலாம். உங்களுக்கு வளர்ச்சிகளும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க எந்தவித கவலையும் ஏற்படாமல் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா கும்பம் ராசி நேயர்களுக்கு நவ கிரகத்தில் சுப கிரகமான குரு பகவான் இப்பொழுது மேச ராசியில் சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசிக்கு 2, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியா ஆனவர் குரு பகவான். தன லாபாதிபதியாக விளங்கும் குரு பகவான் பார்த்தீங்கன்னா சகாயஸ்தானத்தில் சஞ்சரிப்பது உங்களுக்கு யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா ராகுவோடு இணைந்திருப்பதால் குருவால் ஓரளவே உங்களுக்கு நன்மை இயலும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பார்த்தீங்கன்னா இவருடைய பார்வை 7, 9, 11 ஆகிய 3 இடங்களில் பதிகின்றது. இதனால பார்த்தீங்கன்னா உங்களுடைய கும்பம் ராசிக்கு அந்த இடங்கள் எல்லாமே புனிதம் அடைகின்றன. 7ஆம் இடம் பார்த்தீங்கன்னா கலைத்திர ஸ்தானம் என்பதால் குடும்ப ஒற்றுமைக்கு குந்தகம் விளைவித்தவர்கள் விலகுவார். அதாவது உங்களுடைய குடும்ப ஒற்றுமைக்கு கெடுதல் நினைப்பவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல விலகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. கடுமையாக முயற்சித்தும் முடிவடையாத திருமணங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது நடைபெறும். கும்பம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுவரை அவங்களுடைய திருமண வாழ்க்கையில ஏதாவது தடைகள், தடங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கலாம். ஆனா இனி வரக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய திருமண வாழ்க்கைகள் எந்த ஒரு தடைகள் இல்லாமலும் நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது எந்த அளவுக்கு நீங்க உங்களுடைய திருமண வாழ்க்கையை பற்றி முயற்சி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து அதன் மூலம் உதிரி வருமானம் உங்களுக்கு கிடைக்கலாம். குருவின் பார்வை 9, 11 ஆகிய இடங்களில் பதிவதால் பாக்கியஸ்தானமும் லாபஸ்தானமும் புனிதம் அடைகிறது. இதனால பார்த்தீங்கன்னா கும்பம் ராசி நேயர்களுக்கு தந்தை வழியில் முழு ஆதரவும் கிடைக்குங்க. முன்னோர்கள் கட்டி வைத்து சிதிலம் அடைந்த கோவில்களை புதுப்பித்து திருப்பணிகள் செய்வீர்கள். அதாவது ஆன்மீகம் ரீதியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. வாகனங்கள் வாங்கி மகிழும் வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க.
இந்த நேரத்தில் நீங்கள் யாராவது வாகனம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த நேரத்தை பயன்படுத்தி வாங்கும் பொழுது கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு 2 மடங்கு பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வளர்ச்சிக்கு பார்த்தீங்கன்னா நண்பர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை எடுத்து செய்யணும்னு நினைச்சாலும் அந்த விஷயத்திற்கு உங்களுடைய நண்பர்கள் கண்டிப்பாக உதவிக்கரம் நீட்டுவாங்க. லாபஸ்தானம் பலம் பெறுவதால் வரவேண்டிய பாக்கிகள் எல்லாமே வசூலாகலாம். உங்களுக்கு இதுவரை வரவேண்டிய பாக்கிகள் வராமல் இருக்கக்கூடிய பணம் அனைத்துமே உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா இதுவரை கேட்டும் கிடைக்காத சலுகைகள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வரும் வாய்ப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கும்பம் ராசி நேயர்களுக்கு வளர்ச்சிக்குரிய ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். அதனால இது நினைவில் வைத்துக்கொண்டு நீங்க உங்களுடைய வளர்ச்சியை மேம்படுத்தி கொள்ளலாம். ஆடி 7ஆம் தேதி சிம்மம் ராசிக்கு புதன் செல்கிறார். இதனால கும்பம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சம அஷ்டம அதிபதியாகிறார் புதன். இதனால உங்களுடைய களத்திர ஸ்தானத்திற்கு வரும் பொழுது பிள்ளைகளின் திருமண பேச்சுகள் திடீரென்று முடிவாகலாம். அதே போல வெளிநாடு சென்று படிக்கவோ வேலை பார்க்கவோ நினைக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு அது கைகூடி வரலாங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் உங்களுடைய குடும்பத்துல நிறையவே நீங்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. எதிர்பாராத விஷயங்கள் எதிர்பார்க்காத நேரத்துல உங்களுக்கு அமையலாம். புதிய சொத்துக்கள் வாங்கும் முயற்சியில் பார்த்தீங்கன்னா ஆர்வம் காட்டுவீர்கள். புனித பயணங்கள் உங்களுக்கு அதிகரிக்கலாம். எதிர்காலத்தை பற்றிய பயம் உங்களுக்கு அகலலாம். மாற்று கருத்துடையோர் பார்த்தீங்கன்னா மனம் மாற்றி கொள்ளலாம். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொள்வாங்க. தொழில் வளர்ச்சியில் இருந்த குறுக்கீடுகள் எல்லாமே அகலலாம். கும்பம் ராசி நேயர்களுடைய பொது வாழ்வில பார்த்தீங்கன்னா பொது வாழ்வில் இருப்பவங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் தானாக நடைபெறும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வேண்டிய உதவிகள் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னா உயர் பதவிகள் பெறுவதற்கான அறிகுறிகள் தென்படலாம். கலைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா பொறுமையும் நிதானமும் இந்த நேரத்தில் உங்களுக்கு அவசியமா தேவைப்படும். மாணவ மாணவியர்களுக்கு பார்த்தீங்கன்னா படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய நேரம் எந்த நேரம் உங்களுக்கு இருக்குங்க. அதனால முழு கவனத்தையும் மாணவர்களாகிய நீங்க இந்த நேரத்துல படிப்பில் மட்டுமே செலுத்த வேண்டும். பெண்களுக்கு எதையும் யோசித்து செய்ய வேண்டிய காலகட்டம் இந்த நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். எதையும் யோசிக்காமல் எந்த ஒரு காரியத்தையும் பெண்கள் செய்யவே கூடாது. ஆரோக்கிய தொல்லை உங்களுக்கு ஏற்படலாம். வீண் பழிகளுக்கு ஆளாகாமல் பார்த்து கொள்வது உங்களுக்கு இந்த நேரத்துல ரொம்பவே நல்லதுங்க.
எந்த ஒரு பழி சொல்லுக்கும் நீங்கள் ஆளாகாமல் இருந்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனைகளும் உங்களை தேடி வராது. ஸோ கும்பம் ராசி நேயர்களுக்கான அதிர்ஷ்ட நாட்கள் பார்த்தீங்கன்னா ஜூலை 25, 26, 30 மற்றும் 31. அதே போல் ஆகஸ்ட் மாதத்தில் பார்த்தீங்கன்னா 6, 7, 10 மற்றும் 11. உங்களுக்கான பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட நிறங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரை சொல்லலாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த ஆடி மாத ராசி பலன் கும்பம் ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுத்துருக்கு, அவங்க வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போதான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். Thank you.